பெருமூச்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வெகு விமர்சையாக நடைபெற்ற முப்பெரும் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ARAKKONAM அடுத்த பெருமுச்சியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தொன்னூற்று ஏழாவது ஆண்டு விழா, கலையரங்க மேடை திறப்பு விழா மற்றும் பள்ளி மாணவி நஸ்ரின் தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்று வரும் சூப்பர் சிங்கர் டாப் டேன் போட்டியாளராக வெற்றி பெற்றமைக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் எலிசபெத் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சரஸ்வதி கலந்து கொண்டு தலைமை ஆசிரியர் எலிசபெத் தனது சொந்த செலவில் கட்டியுள்ள பள்ளியின் கலையரங்க மேடையை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாணவி நஸ்ரீனுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்றவரும் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியருமான கோவி ராதாகிருஷ்ணன், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பூபதி, வட்டார வளமை மேற்பார்வையாளர் மனோன்மணி, ஆசிரியர் கூட்டணி நிர்வாகிகள் தேவராஜன், வாசு, அமர்நாத், பள்ளியின் ஆசிரியர்கள் லதா மகேஸ்வரி, ஜெயந்தி, நிர்மலா, குமார், தீபா, மோனிஷா, விக்னேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அம்மாவை பார்த்தா நம்ம எல்லாமே கத்துக்கலாம். ஒரு இன்ஸ்பயரா இருந்து ஒரு தலைமை ஆசிரியர் இவ்வளவு முன்னின்று வழி நடத்துறாங்கன்னாக்கா அவங்கள பாராட்டாம இருக்கவே முடியும்.
ஓகே, நான் எடுத்துட்டேன். Okay madam.
Smile on your face, with love in our hearts, with joy in our life. We welcome you this day. With smile on our face. One, two, three.